இந்தியா முழுவதும் பாராளுமன்றத்திற்கான தேர்தல் ஒரே பரபரப்பு இருக்குது. பாஜக ஒரு புறம், என்டிஏ கூட்டணி, இன்னொன்று இண்டி கூட்டணி அப்படின்னு. அந்த இண்டி கூட்டணியில் பல பிரச்சனைகள் இருக்குது, பார்க்குறோம். அந்த இண்டி கூட்டணியில் ஒரு அங்கம் வகிப்பது வந்து ஆம் ஆத்மி கட்சி. அந்த ஆம் ஆத்மி கட்சியுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால், இவர் தான் டெல்லியுடைய முதல்வர். இந்த லிக்கர் கேட் அப்படிங்கிற இந்த லிக்கர் பாலிசி அது கொண்டு அதில் பெரிய ஊழல் நடந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையிலே அந்த கட்சியுடைய துணை முதல்வராகவும் முக்கிய அமைச்சராகவும் இருந்த மணீஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டார். அதையடுத்து பிஆர்எஸ் தெலுங்கானா கட்சியில் இருக்கக்கூடிய கவிதா அவர்கள் இப்பொழுது சமீபத்தில் தான் கைது செய்யப்பட்டார்.
கவிதா.
7-8 முறைக்கு மேலே இடி நோட்டீஸ் அனுப்பியும் நான் அதில் வந்து நேரடியாக வாக்குமூலம் கொடுக்க மாட்டேன், அந்த நோட்டீஸுக்கு பதிலளிக்க மாட்டேன் என்று முரண்டு பிடித்த நிலையிலே நேற்று அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கைதுக்கு எதிராக அந்த கட்சியினர் அங்கங்கே போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கிறது. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க? இவர்தான் ஊழலுக்கு எதிராக போராடுகிறேன் அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கே வந்தார். இப்போ இவரே ஊழலுக்கு இரையாகி இப்பொழுது கைது செய்யப்பட்டிருப்பதை எப்படி பார்க்கறது?
நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, யோக்கியன் வரான் சொம்பு எடுத்து உள்ள வைன்னு. அப்பேற்பட்ட யோக்கிய சிகாமணி நம்ம மஃப்ளர் ஒரு கெஜ்ரிவால் அவர்கள். இவர் வாழ்க்கை முழுக்க இந்த கருணாநிதி, மு க ஸ்டாலின் இவங்களுடைய மறு வடிவமாக தான் நான் அவரை வடக்க இருக்கிற ஒரு நபராக பார்க்குறேன். ஏன்னா கருணாநிதி என்ன சொல்லுவார், தமிழை வளர்க்குறேன்ட்டு மேக்சிமம் தமிழை அழிக்கிற வேலையை செய்வார். ஸ்டாலின் வந்து நான் திராவிட மாடல் அனைவருக்கும் மாணவர்னு சொல்லிட்டு ஒரு மதத்தை கேவலப்படுத்துவார். இவர் அந்த மாதிரி வந்து நான் ஊழலை ஒழிக்க அவதாரம் எடுத்து வந்தேன் அப்படின்னு சொல்லி இவரோட போய் நின்றுக்கிட்டார், அண்ணா ஹசாரேயோட நின்றுக்கிட்டு. அதுக்கப்புறம் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக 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 முக்கியமான ஒரு நபரோட ஆலோசனைப்படி தான் இவர் வந்து இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன் ஆரம்பித்தாங்க. ஆரம்பிக்கும் போது நம்ம சங்க பரிவாரில் உள்ள பல பேர் வந்து இந்த மிக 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 முக்கியமான நபர் சென்னையில் இருக்கார் இல்லைங்களா, அவர்கிட்டையும் அவரை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 2-3 பேர், எனக்கு அதில் ஒரு மிக நல்ல நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்டையும் இவன் திருட்டு பைய, இவனை நம்பாதீங்க அப்படின்னு ஏற்கனவே எச்சரித்தாங்க. அதுக்கு அந்த மிக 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 முக்கியமான நபர் உங்களுக்கு வேறு வேலை இல்லைங்கிற லெவலில் அது அவருடைய ஒரு 2 வார்த்தையில் பதில் சொல்லிட்டு போயிட்டார், அது கடந்து போயிட்டார்.
ஆனால் நம்ம ஆளுங்களும் சரி, அண்ணா ஹசாரேயும் சரி, ஏற்கனவே இவன் ஒரு திருட்டு பைய, ஒரு முதல்வரை போய் நீ இப்படி சொல்லலாமா, ஐஐடியில் படித்தவரை போய் இப்படி சொல்லலாமா அப்படின்னு பார்க்குறவங்க நினச்சிக்கலாம். மக்கள் பணத்தை சூறையாடுறவனை, மக்கள் நம்பிக்கையை, இல்லைங்க நான் ஊழலுக்கு எதிரானவங்க, ஊழலை ஒழிக்கிறதுக்காக அவதாரம் எடுத்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நீ என்ன சொல்றியோ, அதாவது ஒரு பெண்ணு உங்களை நோக்கி என்னை வந்து ரவுடி பயலுக்கு துரத்திட்டு வரானுங்க, என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லும்போது காப்பாற்றிட்டு அந்த பொண்ணோட கற்பை சூறையாடுறவன் எவ்வளவு கேடு கட்டவனோ, அந்த பொண்ணை கற்பையாக சூறையாடுற துரத்திக்கிட்டு வந்தவனோட பாதுகாப்பு தரேன்னு சொல்லி சூறையாடுறவன் தான் கேடு கட்டவன். அந்த மாதிரி தான் இந்த அரசாங்க பணத்தை திருடுறவனோட நான் இதை காப்பாற்ற வந்திருக்கேன் காப்பாற்ற வந்திருக்கேன்னு சொல்லிட்டு திருடுறவன் தான் மிகப்பெரிய திருடன். அதனால தான் இந்த ஆளை நான் சிங்குலரில் சொல்கிறேன். அதோடு இல்லாமல் இவங்க இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், இது வந்து பிஜேபி எதிர்கட்சியை பழிவாங்கிறது. இதை டெல்லியில் மட்டும் சொல்ல மாட்டானுங்க. டெல்லியில் சொன்னா இந்த ஷீலா தீட்சித் முன்னாள் இவங்க முதல்வர் இருந்தாங்கல்ல, அவங்க மருமக பிள்ளை அஜய் மக்கான் அப்படின்னு இருக்கார்.
முதல்வர்
அந்த அஜய் மக்கான் தான் கம்ப்ளைண்ட்டே 2020லேயோ 21லேயோ கொடுத்து இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவர்.
இப்போ அந்த கம்ப்ளைண்ட் காப்பியெல்லாம் எடுத்து போட்டிருக்காங்க.
அதில் இன்னொரு முக்கியமானது என்னன்னா, இவனை நம்பாதீங்க, இவன் ஆரம்பத்திலேருந்து சொன்னது அண்ணா ஹசாரே மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள பரிவாரில் இருக்கக்கூடியவங்க, அகில இந்திய அளவில் சங்கத்தில் பொறுப்பில் இருந்தவங்கெல்லாம் எப்படி தனிப்பட்ட ஒரு இதை கருத்தாக எங்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்களோ அந்த மாதிரி அந்த அஜய் மக்கான் பொது வெளியிலேயே பிஜேபியை நாங்கள் மட்டும்தாங்க எதிர்ப்போம், இவன் பிஜேபியோட பிடிஎம்ங்க, இவன் பிஜேபிக்கு தாங்க கொடி பிடிக்க வந்திருக்கான் அப்படின்னு ஏதேதோ அவருக்கு தோணுனதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில் என்ன சொன்னார், இவன் ஒரு திருட்டு பைய நம்பாதீங்க, இவன் ஒரு கொள்ளைக்காரன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ இதில் யாராவது இதில் பிஜேபி தப்பு பண்ணிடுச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக பிஜேபி தப்பே பண்ணலை. ஏன்னா இது காங்கிரஸ்காரன் அஜய் மக்கான் கொடுத்த புகார். இதே மாதிரி 2G case இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இதுக்கு மேல்முறையீட்டு, டெல்லி உயர்நீதிமன்றம் மேல்முறையீட்டுக்கு எடுத்துட்டு இருக்காங்க, அப்பீலுக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அதான் டெல்லி உயர்நீதிமன்றம்.
இப்போ 2G வழக்க போட்டது யாரு? மன்மோகன் சிங் தலைமையில் இருந்த காங்கிரஸ் கட்சி. ஆர் ஆசாத்தும் கனிமொழியும் திருடனா திருடியான்னு விசாரின்னு சொன்னாங்க. அதில் டாக்குமெண்ட்டை கொடுக்கும்போது இந்த டாக்குமெண்ட்டின் அடிப்படையில் இவங்களை திருடன் திருடின்னு சொல்லக்கூடிய அருகதை இல்லை, இதுக்கு இவங்களை திருடன் திருடின்னு சொல்றதுக்கு போதுமான டாக்குமெண்ட் எங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி இவங்களை விடுவிச்சிருச்சு. இப்போ உயர்நீதிமன்றம் அப்பீலில் வந்து இவங்களை திருடனாங்களா திருடலையா, திருடி இந்த அம்மா திருடன திருடியா இல்லையா அப்படின்னு இப்போ உயர்நீதிமன்றம் சொல்லணும். அதனால இது எங்கேருந்து, இது வந்து அஜய் மக்கானும் காங்கிரஸ்காரரு, மன்மோகன் சிங் போட்ட ஆராசாக்கு கேஸ் போட்ட கனிமொழிக்கு கேஸ் போட்டவங்களும் காங்கிரஸ்காரங்க. அதனால இது காங்கிரஸ் ஆட்சியில போட்ட கேஸ்ன்னு அரசியல் கண்ணோட்டத்தோட காமாலை கண்ணோட பிஜேபி பார்க்காம நாட்டின் நலனை மட்டும் முன்னிறுத்தி இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலையும் விசாரிச்சிருக்காங்க. மணிஷ் சிசோடியா கிட்டத்தட்ட 10 மாசங்களுக்கு மேல அவரும் உள்ள இருந்து வந்துட்டு இருக்காரு. இந்த லிக்கர் கேட் ஊழலுங்கிறது 4-5 வருஷமா தொடர்ந்து பேசப்பட்டது. இந்த நடவடிக்கையே தாமதமான நடவடிக்கை, ஆனால் மிகவும் சிறப்பான நடவடிக்கை.